உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் 23/10/2025, விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. தெற்கு சூலம், வளர்பிறை காலம், துதியை திதி இன்று இரவு 10:46 வரை, அதன் பிறகு திருதி திதி. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இன்று சந்திராசிரமம் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு. இன்றைய சிறப்பு சந்திர தரிசனம் செய்வது சிறப்பு. ராசிபலன்: மேசராசி ஊக்கம், ரிஷபராசி திடம், மிதுன ராசி பகை, கடகராசி ஜெயம், சிம்மராசி வரவு, கன்னிராசி மறதி. மக்கள் ஜோதிடர் முருகன், திருமண பொருத்த சிறப்பு ஜோதிடர் மற்றும் ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளவும் 9786788988. கன்னிராசி மறதி, துலாம் ராசி விவேகம், விருச்சிக ராசி வீம்பு, தனுசு ராசி சுபம், மகர ராசி ஆதரவு, கும்பராசி சினம், மீனராசி பாசம். இன்று அஸ்வினி மேசராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். சாய்பாபா வழிபாடு செய்வதும் முருகன் வழிபாடு செய்வதும் மிக சிறப்பு. மக்கள் ஜோதிடர் முருகன்.